வணக்கம், வேதிகா ரிப்போர்ட் சேனலூடாக இணைந்திருக்கின்றோம். இது எங்களுடைய புதிய முயற்சி. இந்த வீடியோவை பார்க்கின்ற புதியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வணிக விமானி உரிமம் பெற்று மன்னாரைச் சேர்ந்த அனுயன் அவர்கள் நாட்டிற்கும் ஈழத் தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கின்றார். அவர் குறித்த தகவல்களைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். விடத்தல் தீவு கிராமத்தின் மொரின் பெல்சியா மற்றும் ஆண்டன் ஜெராட் ஆகியோரின் புதல்வன் அனோயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்த இவர் வணிக விமான உரிமம் பெற்று எமது நாட்டிற்கும் புலம்பெயர் தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கின்றார். அனுயன் தனது ஆரம்ப கல்வியினை லூயிஸ் முன்பள்ளியிலும் ஒன்று தொடக்கம் மூன்று வரை சவேரியார் ஆண்கள் கல்லூரியிலும் கல்வியை தொடர்ந்து அதன் பின்னர் பின்லாந்து சென்றுள்ளார். தொடர்ந்து பின்லாந்து தேசத்தில் மின்னியல் மற்றும் தானியங்கி தொழில்நுட்பத்தில் தொழில் சார்ந்த உயர்நிலை இரண்டாம் நிலை தரத்தின் தகுதியையும் மின்னியல் பொருளியலாளர் என்ற பட்டத்தினையும் பெற்றிருக்கின்றார். மேலும் ஸ்பெயினின் பர்கோஸ் நகரில் உள்ள அகாடமி ஒன்றில் ஏடிபிஎல் ஒருங்கிணைந்த பாடநெறியில் அனைத்து அதிகாரப்பூர்வ ஏடிபிஎல் பாடநெறிகளிலும் அதிக தேர்ச்சி பெற்று ஐரோப்பிய ஒன்றிய விமான பாதுகாப்பு நிறுவனத்தின் விமானிகளுக்கான வணிக விமானி உரிமத்தையும் பெற்றிருக்கின்றார். விமானிகளுக்கான வணிக விமானி உரிமம் மற்றும் கருவிகளின் மதிப்பீடு, செயல்திறன் அடிப்படையிலான மதிப்பீடு, மீட்பு பயிற்சி, அதாவது விமான கட்டுப்பாட்டு இழப்பிலிருந்து மீட்பு பயிற்சி ஆகியவற்றை பெற்றிருக்கின்றார். ஏடிபிஎல் என்பது ஏர்லைன் போக்குவரத்து விமானி ஒருவர் பெறக்கூடிய அதிகூடிய பட்டமாகும். இது ஒரு விமானி பெறக்கூடிய அதிகமான உரிமமாக கருதப்படுகின்றது. இந்த உரிமத்தை பெற்றவர் வணிக விமானங்களில் தலைமை விமானியாக பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் பெற்றுக் கொள்கின்றார். மிகவும் தரம் வாய்ந்த வணிக விமானி என்ற பட்டத்தை பெற்றுள்ள மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த அனுஜன் அவர்களுக்கு வேதிகா ரிப்போர்ட் சேனலினூடாக எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். புலம்பெயர் தமிழர்கள் பல்வேறு நெருக்கடிகளின் மத்தியில் வெளிநாடுகளில் சென்று அகதி வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட தமது பிள்ளைகளை நன்றாக படிக்க வைத்து அடுத்த தரத்திற்கு உயர்த்தி அதிகமான மேல் உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைய தினம் இன்று முன்னேறி இருக்கின்றார்கள். இது எங்களுடைய ஈழத் தமிழர்களுக்கும் நமது நாட்டில் பெருமை சேர்க்கக்கூடிய விடயம். இந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார் விமான உரிமம் பெற்றிருக்கின்ற அனுஜன் அவர்கள். அவர்களுக்கு நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவியுங்கள்.